வணக்கம் friends, welcome to sudhasaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நைட் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்றத பார்ப்போம். இட்லி செஞ்சுருக்கேன். மாவு வந்து காலையில் தான் அரைச்சேன். அதனால் வந்து நைட்டு வந்து இட்லி செஞ்சாச்சு, புது மாவு அப்படிங்கிறதுனால. அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி வந்து கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிருக்கேன். கெட்டி சட்னியாக இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதனால் தேங்காய் சட்னி கூடவே காரத்துக்காக கொஞ்சம் இந்த கார சட்னி, அதாவது பச்சை சட்னின்னு சொல்லுவோம். அதை கொதிக்க வைக்கக்கூடாது, அரைச்சி அப்படியே தாளிக்கணும். வெங்காயம், காஞ்ச மிளகாய், ஒரே ஒரு பல் பூண்டு, தேவைப்பட்டால் சின்னதாக தக்காளி கொஞ்சம் வச்சுக்கலாம். நல்லா இதெல்லாம் நான் அரைச்சிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு நிறைய எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்தால் அந்த சட்னி சூப்பராக இருக்கும். லைட்டாக தேங்காய் சட்னிக்கும் அந்த கார சட்னிக்கும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். எல்லாம் எடுத்து சமைச்சு முடிச்சுட்டு கிச்சனும் க்ளீன் பண்ணியாச்சு. கவுண்டர் டாப் எல்லாம் நல்லா தொடச்சிட்டு அடுத்து ஸ்டவ்வை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். அந்த பர்னர்லாம் தொடச்சிட்டு அந்த ஸ்டாண்டெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அப்போது அப்போ தான் வந்து நமக்கு காலையில் பார்த்திங்கன்னா இப்போ வேலை செய்ய வரோம், கிச்சனுக்குள்ளே சமைக்கிறதுக்கு வரோம் அப்படின்னும் போது இந்த மாதிரி க்ளீனாக இருந்தால் தான் சமைக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இது சாதம் மீந்ததில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பால் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்படி க்ளீனாக இருந்தால் தான் காலையில் சமைக்கும்போது நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லைங்களா? வந்ததுமே நிறைய அழுக்கு பாத்திரங்கள் எல்லாம் அப்படி அப்படியே இருந்தால் எந்த வேலையை முதல்ல ஆரம்பிக்கிறதுனே தெரியாது. இப்படி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் எழுந்து நம்ம வேலையை நம்ம பாட்டுக்கு செய்யலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.